காரணம் வேண்டாம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சரளா. வாங்க பேசலாம். யூடியூப்பில் லைவ் எப்படி போகிறதுன்னு சொல்லி பார்த்தேன். அதில் சொன்ன செட்டிங்ஸ்லாம் பண்ணி வந்திருக்கேன். இப்போயாவது சப்ஸ்கிரைபர் வராங்களான்னு பார்ப்போம். இதையாவது பண்ணணும்ல. அப்புறம் சொல்லுங்கள். வானம் வந்து வெயில் இல்லாமல் இருக்குது இங்கே சென்னையில். நல்லாயிருக்கு கிளைமேட். நேற்றெல்லாம் பயங்கரமாக வெயில் அடிச்சுது, ஈவினிங் மழை பெஞ்சுது. இப்போ வந்து மழையில் வானம் வந்து மூடி இருக்கு. நிறைய மாற்றங்கள் இல்லையா? அப்புறம் உங்ககிட்ட எல்லாருக்கும் சொல்கிறேன், நம்ம வந்து எதை நோக்கி போகிறோமோ, எதை நம்ம நினச்சி ஒரு வேலை நிறைய பேர் வந்து பிடிக்காத வேலையை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. செஞ்சுக்கிட்டே நம்ம எப்படியாவது நமக்கு பிடிச்ச வேலை செஞ்சு நம்ம மேலே வரணும் அப்படின்னு அதை வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளால் நமக்கு பிடிச்ச ஒர்க்கை பண்ண முடியும். மனசு வந்து தோண்டு போகக்கூடாது. நான் இப்பயும் ஜெயிக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்கேன், எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு. வேறு என்ன பேசுறதுன்னு தெரியல. யாராவது லைவுக்கு வந்தால் பேசலாம். ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஹாய்.
என் ஃபோன் நம்பர்
யார் வந்திருக்கீங்கன்னு தெரியல, மெசேஜ் பண்ணுங்க. போயிட்டாங்க. ஓ வாங்கப்பா லைவுக்கு. என்னப்பா இப்படி பண்ணுறீங்களேப்பா? இருங்க, நெக்ஸ்ட் வீக்லேருந்து நிறைய போடுறேன். ஒருத்தவங்க வந்தாங்க. அப்படியே ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஏதாவது மெசேஜ் பண்ணுங்க, ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேளுங்க. போயிட்டாங்க. கேள்வி கேளுங்கன்ன உடனே போயிடுறீங்க வெளியே. டைலரிங் சம்மந்தமாக கூட கேட்கலாம், நடிப்பு சம்மந்தமாக கேட்கலாம். நடிப்பு சம்மந்தமாக ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க, சொல்கிறேன். 10 இயர்ஸாக இருக்கேன் நடிப்பு ஃபீல்டில். நடிப்புலையாவது ஜெயிக்கணும், இல்லை நான் பண்ணுற டைலரிங் இதுலையாவது ஜெயிக்கணும். ரெண்டுத்தில் ஏதாவது ஜெயிச்சு வரணும். மெசேஜ் பண்ணுங்க பிரதர், யாரு தெரியல. பாருங்க, எல்லாம் சின்னதுங்கெல்லாம் சிரிக்குதுங்க என்னைய பார்த்து. கடவுளையே என்னை இப்படி புலம்ப விட்டுட்டியே.
ம், சொல்லுங்க. அவர் என்ன பண்ணுவார்? ரெண்டு பேர் வந்தாங்க, ரெண்டு பேர் வெளியே போயிட்டாங்க. திருப்பியும் ஒருத்தர் வந்துக்கிறாங்க. Hello, how are you? வாங்க வாங்க போங்க, வாங்க போங்க, இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Okay, good bye.